ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் வீட்டில் என்ன சமைச்சேன், என்னென்ன வேலை பார்த்தேங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கி நான் காலையில் அஞ்சரை மணிக்கு எழுந்தேங்க. அஞ்சரை மணிக்கு எழுந்திச்சிட்டு காலையில் சுபு தொழுதேன். தொழுதுட்டு அந்தளவு படுத்துட்டேங்க. ஏன்னா ரொம்ப உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அதனால் படுத்துட்டேன். படுத்துட்டு ஏழு மணிக்கு எழுந்தேன். ஏழு மணிக்கு எழுந்துச்சி வாசலில் பால் வந்துச்சு, வாங்கி டீ போட்டேன். டீ போட்டு குடித்தோம்லாம். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மச்சி கொஞ்சம் குப்பையாக கிடந்துச்சு, அதை போய் தூற்று எடுத்துகிட்டு வாசலில் குப்பை வரும் அவங்ககிட்ட தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடெலாம் தொடச்சிட்டு காலையில் இந்த வேலை தான். அதுக்கப்புறம் புட்டை வச்சேன். இன்றைக்கி காலையில் புட்டை வைப்பேன்னு சொல்லிட்டு புட்டை வச்சு பழம் தேங்காய் பால். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் சாப்பாடு இதாங்க. மதியம் வந்து சுக்கா வச்சு தக்காளி ரசம் வச்சேன், வெள்ளைச்சோறு. இது கூட துணி நிறைய துணி கிடந்துச்சிங்க, அதை ஃபுல்லாக இன்றைக்கி வாஷ் பண்ணியாச்சு. நிறைய ரெண்டு மிஷின் துணி கிடஞ்சி போட்டு துவைச்சி எடுத்துட்டேன். எடுத்து காய போட்டுட்டு அந்த வேலையும் இன்றைக்கி முடிஞ்சிட்டு எனக்கு நான் ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா துணி துவைப்பேன், வீட்டில் மிஷினில் போட்டு விடுவேன். அது நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒருக்கா போடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நைட் சாப்பாடு எங்கள் வீட்டில் மத்தியானம் உள்ள சுக்கா தான். அந்த சுக்கா வச்சு இன்றைக்கி வந்து கோதுமை தோசை, நைட்டு கோதுமை தோசை. உங்கள் வீட்டில் காலையில் என்ன சாப்பிட்டீங்க, மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க, நைட்டு என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நம்பி தான் வீடியோ போடுறேன். சகோதர சகோதரிகளே எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.